அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா அஷ்ரஃபில் முர்சலீன் சையதினா முஹம்மத் வ அலா ஆலிஹி வஸஹ்பிஹி அஜ்மஈன். அம்மா பாத். செல்ல குழந்தைகளா, சாலிஹினான அருமையான அழகான குழந்தைகளா, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? அல்ஹம்துலில்லாஹ். நம்ம என்ன பார்த்தோம்? நம்ம குர்ஆனில் ஜன்னாவின் பெயர்களை பார்த்தோம். இன்னைக்கு என்ன பார்க்க போகிறோம்? ஜஹன்னம் அதனுடைய பெயர்களை பார்க்க போகிறோம். அதாவது நரகத்தின் பெயர்கள் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா எட்டு பெயர்களை குறிப்பிட்டு சொல்லியிருக்கிறான். அது என்னென்ன அப்படின்னு நம்ம இன்னைக்கு பார்க்கலாமா? ஓகே, ஃபர்ஸ்ட் ஒன் சக்கர். சக்கர் சக்கர் ச அதாவது சக்கர், சீன் ஃபத்ஹா ச, காஃப் ஃபத்ஹா கா, ரா ஃபத்ஹா ரா, சக்கரா. அதை வந்து சக்கர் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். அடுத்ததான் ஹாவியா. ஹாவியா ஹாவியா அப்படிங்கிறது வந்து இது ஒரு நரகத்தின் பெயர். ஹ ஃபத்ஹா அலிஃப் மத் ஹ, ரெண்டு ஹரக்கத்தை நீட்டணும். வாவ் கெசரா we, ஹ வி, யா ஃபத்ஹா யா. லாஸ்டில் என்ன எழுத்து இருக்குது? தா மர்பூத்தா இருக்குது. ஓகேவா? அப்போ நம்ம இங்கே ஸ்டாப் பண்ணும்போது அதை ஹ சுக்கூனாக்கி ஸ்டாப் பண்ணணும். அப்போது ஹவியா ஹவியா. ஓகே, அடுத்ததான் அல் ஹுதமா. அல் ஹுதமா இது மூணாவது பேர். இதில் பாருங்கள், அலிஃப் லாம் இருக்குதா? ஹம்சா ஃபத்ஹா லாம் சுக்கூன் அல். அடுத்தது ஹ தொமா ஹூ, தா ஃபத்ஹா தா. இது தா வந்து ஹெவி லெட்டர், நல்லா வாயை ஓப்பன் பண்ணி சொல்லுங்கள். ஹூ தா, மீம் ஃபத்ஹா ம, ஹூ தா ம. இந்த நேரத்துக்கு லாஸ்ட் எழுத்து என்ன? தாமர் பூத்தா இருக்குது. அப்போ இதை ஸ்டாப் பண்ணும்போது என்னவா மாற்றணும்? ஹ சுக்கூனா மாற்றி நிப்பாட்டணும். அப்போது அல் ஹுதம அல் ஹுதம. அடுத்தது நான்காவது பேர் என்ன? ஜஹன்னம். ஜஹன்னம். ஜீம் ஃபத்ஹா ஜ, ஹ ஃபத்ஹா நூன் ஷத்தா ஹன், நூன் ஃபத்ஹா மீம் சுகுன் நம், ஜஹன்னம். இந்த இடத்துல நூனில் ஷத்தா இருக்கிறதுனால அங்கே நம்ம நிப்பாட்டி வச்சு தான் சொல்லணும். ஓகேவா? ஜஹன்னம் ஜஹன்னம். ஓகே, இப்போ இந்த நாலு பேர் திரும்ப சொல்லலாமா? சக்கர், ஹாவியா, அல் ஹுதமா, ஜஹன்னம். இப்போது அடுத்த நான்கு பேர் பார்த்துடலாமா? சயீர் சயீர், சீன் ஃபத்ஹா ச, ஐன் கெஸ்ரா யா சுக்கூன் ஐ ஐ, ரெண்டு ஹரக்கத்தை நீட்டணும். யாவுல் மத்து இருக்கு இல்லையா? அடுத்ததாக ரா சுக்கூன், அதுக்கு எப்படி சொல்லணும்? சயீர் சயீர். ஓகே, அடுத்ததான் லதோ லதோ, லாம் ஃபத்தா ல. இந்த இடத்துல தா வந்து ஹெவி லெட்டர். ஓகேவா? தா இந்த இடத்துல என்ன போட்டிருக்குன்னு பாருங்கள், குட்டி அலிஃப் போட்டிருக்கு. அப்படின்னா என்ன பண்ணணும்னா ரெண்டு ஹரக்கத்தை நீட்டி ஓதணும். அதுக்கு அடுத்ததாக ஒரு யா போட்டிருக்கு பார்த்தீங்களா? அதுக்கு பேர் வந்து அலிஃப் மக்சூரா அப்படின்னு சொல்லுவோம். என்ன சொல்லுவோம்? அலிஃப் மக்சூரா. ஓகே, இப்போது இதில் இந்த மாதிரி இருந்துச்சுன்னா அதை ரெண்டு ஹரக்கத்தை நீட்டி தான் நம்ம சொல்லணும். ஓகேவா? லதோ லதோ, நல்லா வாயை ஓப்பன் பண்ணி சொல்லுங்கள், லதோ. அடுத்ததாக அன்னார் அன்னார். இந்த இடத்துல பாருங்கள், அலிஃப் இருக்குது, லாம் இருக்குதா? இந்த லாம் உச்சரிப்பை நம்ம உச்சரிக்க கூடாது, அதை ட்ராப் பண்ணிடணும். அடுத்த எழுத்து நூனில் ஷத்தா இருக்கிறதுனால தான் என்ன பண்ணுறோன்னா அந்த ஹம்சா ஃபத்தா நூன் ஷத்தாவோட இணைஞ்சிரும். ஓகேவா? அன் அப்புறமா நூன் ஃபத்தா அலிஃப் மத் இருக்குது, அதுக்கப்புறமா ரால சுக்குன் இருக்குது. அப்போ நம்ம என்ன பண்ணணும்? நீட்டி ஓதணும். அன்னார் அன்னார். அடுத்தது பாருங்க, ஜஹீம் ஜஹீம். ஜீம் ஃபத்தா ஜ, ஹ கெஸ்ரா யா சுக்கூன் he he, ரெண்டு ஹரக்கத்தை நீட்டணும். அடுத்ததான் மீம்ல சுக்கூன் வச்சிடணும். அப்போது ஜஹீம் ஜஹீம். ஓகே, இப்போ இதை நான்கையும் திரும்ப சொல்லலாமா? சயீர், லதா, அன்னார், ஜஹீம். சரியான உச்சரிப்போட நம்ம வந்து ஓதணும். ஓகேவா? இப்போ திரும்ப எட்டு பேர்களும் சொல்லலாமா? சக்கர், ஹாவியா, அல் ஹுத்தமா, ஜஹன்னம், சயீர், லதா, அன்னார், ஜஹீம். ஓகே, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா கிட்ட நம்ம அதிக அதிகமாக துவா செய்யணும். என்ன செய்யணும்? அல்லாஹும்ம அஜிர்னி மினன்னார், அல்லாஹும்ம அஜிர்னி மினன்னார், அல்லாஹும்ம அஜிர்னி மினன்னார். இந்த துவாவை மூணு தடவை நீங்கள் ஓதுங்க. ஓகேவா? நரகம் நமக்காக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா கிட்ட பாதுகாப்பு தேடும். ஓகேவா? யா அல்லாஹ், எங்கள் அனைவரையும் நரக நெருப்பிலிருந்து காப்பாற்றுவாயாக, பாதுகாப்பாயாக. அல்ஹம்துலில்லாஹ். இதை நல்லா வந்து நம்ம ப்ராக்டிஸ் பண்ணிக்கலாம். எட்டு நரகத்தின் பெயர்கள் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா குர்ஆனில் சொல்லியிருக்கிறான். இதெல்லாமே வந்து ஒவ்வொன்றும் ஒவ்வொரு விதமாக இருக்கும், சுட்டரிக்கக்கூடியதாக இருக்கும். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம் அனைவரையும் காப்பானாக. ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.